கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள கெடும். இன்னாங்கிறது துன்பம், நன்றுங்கிறது உதவி. உனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களால தான் உனக்கு நல்லதும் நடக்கும், தீங்கு நடக்கும். நீ கஷ்டப்படும் போது உன் கூட இருந்து உதவி செய்தவங்களால தான் உனக்கு துன்பம் நடக்கும். என்ன துன்பம்னா கொன்றென்ன இன்னா துன்பம், உன்னை கொல்வதற்கு சமமான அளவுக்கு தாங்க முடியாத துன்பத்தை கொடுக்காங்க. கொடுத்தாலும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். இன்னைக்கு துன்பம் கொடுத்தவங்களால அதுக்கு முன்னால என்னைக்காவது ஒரு நாளுக்கு உனக்கு உதவி செய்திருப்பாங்க. அந்த உதவியை நீ நினைத்து பார். பார்க்கும்போது அவர் மேலுள்ள கோபமானது குறைந்துடும். ஒருவர் செய்த உதவியை எப்பவுமே மறக்கக்கூடாது. இதுல ஒரு எடுத்துக்காட்டு, வேலன் கந்தன் ரெண்டு நண்பர்கள். வேலன் நல்லா படிப்பான், கந்தன் படிப்பான். படித்ததை மறந்துடுவான். வேலன் கந்தனுக்கு சொல்லிக் கொடுப்பான், எளிமையான முறையில படி, அதன்படி படிக்கும் போது மறக்காதுன்னு சொல்லி கொடுக்கான். அதன்படி கந்தன் படிக்கான், படிக்க பரீட்சை எழுதான், பாஸ் பண்ணி அடுத்த வகுப்புக்கு போக முடியுது. கந்தனுக்கு வேலன் மேல ஒரு மரியாதையும் நன்றி உணர்வோட இருக்கும். அவனாலதான் நம்மளால பாஸ் பண்ண முடியுதுன்னு நன்றி உணர்வோட இருக்கான். ஒரு நாள் வேலனும் கந்தனும் விளையாட போறாங்க. வேலனாலதான் கந்தனுக்கு அடிபட்டுருது. அடிபட்டு கட்டெல்லாம் போட்டிருக்கான். கந்தனுக்கு வேலன் மேல கோபமா இருக்குது. உன்னாலதான் எனக்கு அடிபட்டு இருக்குதுன்னு அவன் மேல கோவப்படுதான். கோவப்படும் போது கூட கந்தன் வேலன் செய்த உதவியை நினைத்து பார்க்கான். வேலனாலதான் நம்மளால பரீட்சை எழுதி பாஸ் பண்ண முடிந்ததுங்கிற உதவியை நினைக்கும் போது அவன் மேல உள்ள கோபமானது மறைந்து போகுது. கொன்றென்ன இன்னா செய்யினும், கந்தனுக்கு வேலன் கூட விளையாடும் போது அவனாலதான் அடிபட்டிருக்குது. அவன் கந்தனுக்கு வேலன் மேல கோபம் இருந்தாலும் அவன் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். வேலன் செய்த உதவியை கந்தன் நினைக்கும் போது கந்தனுக்கு வேலன் மேல உள்ள கோபமானது மறைந்து போகுது. பொருள்: கொன்றென்ன கொல்வதற்கு சமமாக, இன்னா துன்பம், செய்யினும் செய்தாலும், அவர் செய்த ஒருவர் முன் செய்த, ஒன்று ஒரு, நன்று நன்மையை, உள்ள நினைக்க, கெடும் மறையும். விளக்கம்: உங்களுக்கு தெரிந்த ஒருவரே உனக்கு நல்லதும் செய்திருப்பார், தீங்கும் செய்திருப்பார். தெரிந்தவரே உன்னை கொல்லத்தக்க தீங்கு செய்தாலும் எப்பொழுதாவது உனக்கு ஒரு நன்மையாவது செய்து இருப்பார். அவர் முன் செய்த அந்த நன்மையை நினைத்தால் இந்த தீமை மறைந்து விடும்.